நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்காம எனக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இந்த வீடியோவுக்கு போன வீடியோவுக்கு போட்டேனே அப்படின்னு சொல்லுவீங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் போட்டீங்கன்னா தான் எனக்கு சப்போர்ட்டா நீங்க இருப்பதாக அர்த்தங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, குஷி மூடில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தொடர்பாக மனம் திறந்தாரு. நீங்க காலையிலே பார்த்திருக்கலாம், நிர்மல் குமார் அவர்கள் தவேகாவுடைய கூட்டணி நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி தெளிவுபடுத்தியிருப்பார். நிர்மல் குமார் அவர்கள் என்ன பேசினார் என்ற விஷயத்தை நாம விரிவாக உங்ககிட்ட வீடியோவாக கொண்டு வந்து சேர்த்திருப்போம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தேவர் குரு பூஜையில கலந்துகிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கின்றார். அந்த இடத்துல தவேகாவுடன் கூட்டணியா இல்லையா என்ற விஷயத்தை அழகா தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சோகமா இருப்பார்னு நான் நினைச்சேன், இல்ல கோபமா இருப்பார்னு நான் நினைச்சேன். ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் ஒரு மூத்த தலைவர், எம்ஜிஆர் காலத்து அரசியல் தலைவர், கட்சிக்கு விசுவாசமா இருக்கணும் என்ற பற்றி செங்கோட்டையனுக்கு நல்லாவே தெரியும். தொண்டர்களுக்கு செங்கோட்டையன் தான் வழிகாட்டியா இருக்கணும். கட்சி தலைமையானது கட்சி பதவியை பறித்திருக்கிறது, கட்சி தலைமைக்கு எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கணும் என்பது பற்றி செங்கோட்டையன் நல்லாவே தெரியும். அதனால கட்சி பதவி மட்டுமே பறிக்கப்பட்டிருக்குது. ஸோ மூத்த உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாட்டை மதிப்பார் என்று எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு. ஆனால் சுயநல மிகுதியின் காரணமாக கட்சி கட்டுப்பாடாவது மண்ணாங்கட்டியாவது தலைமைக்கு விசுவாசமா இருப்பதை விட நம்முடைய நலத்தை தான் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு நேரா ஓடி போய் பன்னீர்செல்வத்துடன் கைகோர்த்து கொண்டார். பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் ரொம்பவே நெருக்கமா இருக்கிறார் என்ற விஷயமானது எல்லாருக்கும் தெரியும். நேத்தே எல்லா டிவிலும் பன்னீர்செல்வமும் திமுகவும் எந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கிறாங்க. ரெண்டாவது, பாஜகவுக்கு விசுவாசமா இருந்த தினகரனை கூட திமுக விசுவாசமா மாத்தின ஒரு பன்னீர்செல்வம். இப்போ செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் தந்த உறுதிமொழியை ஏற்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிவிட்டு என்னை கட்சி விட்டு நீக்கினா கூட பரவாயில்ல சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தைரியமா வந்துட்டாரு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும், ரெண்டாவது கோபத்தை உண்டாக்கும். அதையெல்லாம் தாண்டி பத்திரிகையாளர்கள் இதை பற்றி கேள்வி கேட்பாங்க, நம்ம என்ன பதில் சொல்றது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தயக்கம் காட்டுவாரு. குரு பூஜையில கலந்து கொண்டு தேவர் பெருமகனாருடைய பெருமை மட்டும் பேசிட்டு எடப்பாடி பழனிசாமி கிளம்பி போயிடுவாரு. மற்ற விஷயங்களுக்கு முகம் கொடுத்து பேச மாட்டாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா நேத்து தான் 32 நிமிஷம் பத்திரிகையாளரை சந்தித்திருக்கின்றார். இதனால் வரைக்கும் எந்த கேள்விக்கெல்லாம் பதிலளிக்காம தயக்கம் காட்டினாரோ, தவிர்த்து வந்தாரோ, அந்த கேள்விக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி டான் டான் பதிலளிச்சார். அவர் முகத்துல செங்கோட்டையன் இப்படி பண்ணிட்டாரா என்ற ஆதங்கமும் இல்லை. ரெண்டாவது, இத்தனை நாளும் செங்கோட்டையன் ஒரு துரோகி தானா? அதுலயும் கொங்கு மண்டலம் என்பது அதிமுக கோட்டை. செங்கோட்டையனை நம்பி நாம 6 தொகுதி கொடுத்தோம் ஈரோட்ல, எத்தனை தொகுதி ஜெயிச்சார். இருந்தாலும் மூத்த உறுப்பினர் என்பதற்காக அவரு கட்சிக்கு எதிராக கலகம் பண்ணதா இருந்தாலும் சரி, கட்சி விட்டு பிரிந்து போறவங்களை சேர்க்கணும் என்று சொல்லிட்டு ஒற்றுமை பேசின விஷயமா இருந்தாலும் சரி, கட்சியினுடைய நலன் சார்ந்து அவர் பேசுறதா அவர் நினைச்சுக்கிட்டு கட்சிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துறதா இருந்தாலும் சரி, போனா போட்டோம் அப்படின்னு நினைச்சு எடப்பாடி பழனிசாமி கட்சியில வச்சிருந்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் செங்கோட்டையனுக்கும் சரி, பன்னீர்செல்வத்துக்கும் சரி, டிடிவி தினகரனுக்கும் சரி வேற ஒரு அஜெண்டா இருந்திருக்குது. அதோட உள்நோக்கம் கொண்டவர்களா இருந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை வாழ விடக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருக்கிறாங்க. ஸோ கூடவே இருந்து காலவாரண செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமிக்கு விரக்தியை தந்திருக்கும், அதனால அவர் சோர்ந்திருப்பார்னு நினைச்சேன். ஆனா மற்ற காலங்களை விட நேற்று ரொம்பவே கலகலப்பா இருந்தாரு. பல கேள்விகளுக்கும் பதிலளித்தாரு. திமுக அரசாங்கம் நெல் கொள்முதல் பற்றி எடப்பாடி பழனிசாமி புள்ளி விவரத்தை புட்டி புட்டு வச்சாரு. ஏன்னா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாராம், அதோட திருநெல்வேலியில நேற்று ஒரு புள்ளி விவரத்தை சொன்னாராம். எந்த புள்ளி விவரம் உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. உண்மையாக 1 கோடிக்கு மேற்பட்ட மெட்ரிக் டன் அளவுக்கு நெல்லை கொள்முதல் பண்ணிட்டோம் அப்படின்னு முதல்வர் சொல்றாராம். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் திமுக அரசாங்கமானது எவ்வளவு லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை கொள்முதல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெளிவா சொன்னாரு. எல்லாவற்றையும் கூட்டி பார்த்தா முதலமைச்சர் சொன்ன கணக்குக்கு எட்டவே இல்லை, ஏணி வச்சா கூட அந்த அளவுக்கு வேறுபாடு இருந்தது. ஸோ மக்களை திசை திருப்புவது, அதே மாதிரி விவசாயிகளை ஏமாற்றுவது, ரெண்டாவது உதயநிதியா இருக்கலாம், முதலமைச்சரா இருக்கலாம், ஏன் மழையால நெல் பாதிப்படைஞ்சது, ரெண்டாவது வச்ச பயிறு தண்ணியில மூழ்கிடுச்சு, மூன்றாவது புதுசா நட்ட நடவானது தண்ணியில மூழ்கிடுச்சு, கொள்முதல் பண்ண நெல்லு மழையில நனைஞ்சிடுச்சு, கொள்முதல் பண்ண நெல்லு முளைச்சு போச்சு, நல்லா இருக்கிற நெல்லை அரவைக்கு அனுப்பல, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொட்டி கிடக்கிறது. கண்ணீர் மல்க முளைத்து போன நெல் எடுத்து எடப்பாடி பழனிசாமி கையில கொடுத்து அழுது புலம்புன காட்சியெல்லாம் பார்த்தோம். ஆனா முதலமைச்சர் விவசாயிகளை சந்திக்கல, துணை முதலமைச்சரும் விவசாயிகளை சந்திக்கல, ஏதோ எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு அப்படியே வந்துட்டாருன்னு சொல்லிவிட்டு திமுகவினுடைய விவசாய பாசத்தினுடைய போலி நாடகங்களை அப்படியே அழகா போட்டு உடைச்சாருங்க. உண்மையாகவே நேற்று முழுவதுமே வந்து குஷி மூடுதல் தான் இருந்தாரு. ரெண்டாவது இதோட பேட்டியை முடிச்சுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாருங்க. ஆனால் திரும்பி போய் வந்து தவேகவுடன் கூட்டணியில இருக்குமா இல்லையா என்பதை பற்றி தெளிவா சொல்லி போட்டாருங்க. ஆமா, அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெக கூட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல. நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா, பொறுப்பு நாங்கள் அல்ல.
என்னய்யா, நிர்மல் குமார் அவர்கள் என்ன சொன்னாரோ அதே தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டேங்க. ஏன்னா இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் தொடர்பாக RS Bharathi அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பினார். இந்த கேள்விக்கு தேர்தல் ஆணையமானது என்ன பதிலை சொல்ல போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன். ஆனா எடப்பாடி பழனிசாமி RS பாரதியுடைய கேள்விக்கு சிம்பிளா பதில் அளிச்சுட்டு போட்டாருங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? கடைசியில சொல்றேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தொடர்பாக சொன்ன விஷயங்களை ஒவ்வொன்றா பார்க்கலாமா? முதல்ல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருக்கத்துல தான் அமைப்போங்க. ஆனா திமுக மாதிரி 10 வருஷத்துக்கு ஒரே கூட்டணியில ஆட்களை வச்சுக்கிட்டு கதை அளந்துக்கிட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா எங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் தனித்த கொள்கை உடையது. அந்த கொள்கையின் அடிப்படையில சுதந்திரமாக இயங்கக்கூடியவங்க. இப்ப கூட்டணி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் செயல்படணுங்க. ஆனா அதை மீறி செயல்பட்டாங்கன்னு வச்சுங்களேன், கூட்டணி உடஞ்சி போச்சுன்னு சொல்லிவிட்டு ஊடகமானது விவாதம் நடத்திடும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு தரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் எப்போதுமே சரி 2019, 2021, 2024 இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நாங்கள் தேர்தல் நெருக்கத்தில் தான் கூட்டணி வைப்போமே கண்டி எப்போதுமே சரி ஆரம்பத்திலே கூட்டணி வச்சிருக்க மாட்டோம். அப்படி ஆரம்பத்திலே கூட்டணி வச்சோம்னு வச்சுங்களேன், மக்கள் பிரச்சனையை பற்றி எங்க கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் பேச முடியாது. மக்கள் பிரச்சனையை பற்றி பேசல, மக்களுக்காக போராட்டம் நடத்தல, மக்கள் பிரச்சனையை தீர்க்கலைன்னா அந்த மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா? அந்த கட்சியானது ஆக்டிவா இல்லாம நாங்க என்ன சொல்றோமோ அது மட்டும் பேசிட்டு இருந்தாங்கன்னா அந்த கட்சியை நம்பி தொண்டர்கள் வேலை செய்வாங்களா? நிச்சயமா வேலை செய்ய மாட்டாங்க. அதனால அந்த கட்சி அந்த கொள்கையுடன் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். கடைசியில தேர்தலில் வாக்குகள் சிதறக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக நாங்க எல்லாம் ஒன்னா சேருவோம். அதுக்காக மட்டும்தான் கூட்டணியை கண்டு மக்கள் பிரச்சனையை பேசக்கூடாது. இப்ப திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, ஆனால் நெல் எவ்வளவு வீணாச்சு, விவசாயிகள்லாம் எப்படி எல்லாம் அழுதாங்க. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாவது வந்து நெல் வீணானதை பற்றி யாராவது பேசினாங்களா? ஆடா, நெல் வீணாவதற்கு முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியாவது பேசுதா? மக்களுக்காக களத்துல நிற்கின்ற கட்சின்னு சொல்லுவாங்க, அவங்க நின்னாங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். ஏன்னா கூட்டணிக்குள்ள போயிட்டோம்னா அந்த கட்சியுடைய தவறுகளை கூட நியாயப்படுத்த வேண்டிய தர்ம சங்கட்டமான சூழ்நிலை வரும். அதனால நாங்க எப்போதுமே சரி கூட்டணி என்பது தேர்தல் நெருக்கத்துல தான் கூட்டணி வைப்போம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்னவர் தவேகாவுடன் கூட்டணியா இல்லையா என்பதை பற்றி அவங்களும் பேசல நானும் பேசல என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அடுத்து என்ன சொல்றாருன்னு கேட்டுவாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமா நடக்கும்.
பார்த்தீங்களா? நிச்சயமாக நாங்க கூட்டணி வைப்போம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த கூட்டணி உருவாகும், அதிமுக 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கின்றார். முக்கியமான விஷயம் கவனிக்கப்பட வேண்டியது என்ன தெரியுமா? அதிமுக தனித்த பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும், தனித்தே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சேர்த்தே சொல்லிட்டாங்க. அமித்ஷா பொறுத்தவரைக்கும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லலாம், அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லலாம். ஆனா யார் சொன்னாலும் சரி, அதிமுக பெரும்பான்மையா வெற்றி பெற காரணமா இருக்க போறது தவெக தான். சோ அதிமுக ஆட்சி அமைக்க போகுது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியினுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனா இந்த பன்னீர்செல்வத்தை பற்றியோ டிடிவி தினகரனை பற்றியோ செங்கோட்டையனை பற்றியோ இவங்களை பற்றியெல்லாம் சொல்லுகின்ற போது இவங்க அத்தனை பேரும் வேஸ்ட். இவங்களை பற்றி பேசுறதே நேரம் வீண் தான். கட்சிக்காக இவங்கெல்லாம் நான் விசுவாசமா இருந்தவங்களா? இவங்க மட்டும் கட்சிக்காக விசுவாசமா இருந்து உழைச்சிருந்தாங்கன்னா சேந்தமங்கலம் தொகுதியில நம்ம தோத்து இருக்க வேண்டியதே கிடையாது. 1100 வாக்குல தான் தோத்தோம். ஆனால் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் துரோகத்தினுடைய அடையாளம், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டவர், கூடவே இருந்தவர் காலை வாரினாரு அப்படின்றத தெளிவுபடுத்தினாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் தொடர்பாக. ரெண்டாவது, செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கலீங்களா அப்படின்னு கேட்கும்போது உட்கட்சி விவகாரம் படிப்படியாகத்தான் இதை செய்வோம் நாங்க, அது எப்ப நீக்கணும் என்பதை பற்றியெல்லாம் தெளிவான அறிக்கைகள் வரும். அதனால எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, கட்சியினுடைய விதிகளுக்கு மாறாக செயல்பட்டால் கட்சி விட்டு நீக்கிறது வாடிக்கை, யாரும் தப்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்னவர் பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அப்புறம் நம்ம செங்கோட்டையன், இவங்க அத்தனை பேரும் திமுகவுடைய பீட்டம். நாம நேத்தே வீடியோ தந்திருந்தோம். ஏன்னா திமுகவுக்கு பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வருகின்ற போதெல்லாம் இந்த 3 பேருமே வந்து களத்துல இறங்கி வேலை பார்த்து திமுகவை காப்பாத்தி விட்டுறாங்க. இப்போவும் இந்த 3 பேருமே வந்து ஒன்னா சேர்ந்து எடப்பாடி திமுக இருக்குல்ல, அந்த திமுக எதிராக வேலை பார்க்க போறோம், நாங்க அதிமுக எதிராக வேலை பார்க்கல அப்படின்னு சப்பக்கட்டு கட்டிட்டு போறாங்க. மொத்தத்துல துரோகத்தை வீழ்த்த போறாங்களாம். ஆனா திமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல என்ற மூடுக்கு இவங்க 3 பேரும் வந்திருக்காங்க. அதனால இந்த 3 பேரையும் இணைக்கலையா அப்படின்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அழகான ஒரு பதில் சொன்னார். ஒரு அதிமுக தொண்டங்கிட்ட போய் நீங்க இப்ப தேர்தல் நடந்தா எந்த கட்சி ஜெயிக்குன்னு கேட்டு பாருங்களேன், அதிமுக தான் ஜெயிக்குன்னு சொல்லுவான். உண்மையான அதிமுக தொண்டன் அதைத்தான் சொல்லுவான். ஆனா பன்னீர்செல்வம் அதிமுகவில் வரணும்னு ஆசைப்படுறாரு. அவர் ஒரு அதிமுக தொண்டனா இல்ல தலைமையில இருந்தவரா? என்ன சொல்றாரு? மக்கள் எல்லாம் சொல்றாங்க மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என்று சொல்லிட்டு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் பல்வேறுபட்ட பிளவுகள், பாமகவும் பிளவு ஏற்பட்டிருக்குது, எதிர்கட்சிகள் தனித்தனி நிற்பதனால மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என்று மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்றார். உண்மையாகவே எம்ஜிஆர் மீது பாசம், அதிமுக மீது பாசம், அம்மா மீது பாசமா இருந்தா திமுக வெற்றி பெறும் என்று மக்கள் சொல்றாங்கன்ற கருத்தை பதிவு வைப்பாரா? இவங்கெல்லாம் கட்சிக்கு துரோகிங்க, இவங்கெல்லாம் ஒருபோதும் சேர்க்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அதிமுக தான் எங்களுக்கு வந்து எதிரி அப்படின்னு சொல்லுகின்ற போது, சரி எடப்பாடி திமுக தான், இந்த எடப்பாடி திமுகவில் எதுக்காக அதிமுக தொண்டர்களை எல்லாம் ஒன்றிணைக்க போறேன்னு சொல்லிவிட்டு களத்துல இறங்கி போராடிட்டு இருக்காரு பன்னீர்செல்வமும் நம்ம டிடிவி தினகரனும். இருப்பது எடப்பாடி திமுகங்கிறீங்க, அந்த திமுகவில் தினகரனும் ஏன் வரணும்னு ஆசைப்படணும்? ஏன் பன்னீர்செல்வம் வரணும்னு ஆசைப்படணும்? ஏன் சசிகலா வரணும்னு ஆசைப்படணும்? அதுக்காக கட்சியில பிரிந்தவர்கள் எல்லாம் நாங்கள் ஒன்னா சேர்க்க போறோம்னு சொல்லிவிட்டு எதுக்காக கூவணும்? எடப்பாடி திமுக தானே, நீங்க பாட்டு விட்டு உங்க வேலையை பாருங்க. அதனால எடப்பாடி திமுகன்னும் போது நாங்க எக்கேடு கெட்டாவது போறோம், இவங்களுக்கு என்ன பெரிய அக்கறை? இந்த கட்சியில வந்து அவங்கள சேர்க்கணும் இவங்கள சேர்க்கணும்னு சொல்லிட்டு எதுக்காக மல்லு கட்டுறாங்க? எடப்பாடி திமுக தானே, அப்புறம் மூடிக்கிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனுக்கு செவுள்ளிய அரைஞ்ச மாதிரி ஒரு பதில் சொன்னாரு. அது மட்டும் கிடையாது, பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் சசிகலாவை எதற்காக நீக்க சொன்னாரு தர்ம யுத்தம் நடத்தி? இல்ல டிடிவி தினகரனை வந்து கட்சி விட்டு நீக்கினாதான் மீண்டும் அதிமுகக்குள்ள வருவேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதுக்கு நெருக்கடி கொடுத்தாரு? இன்னைக்கு கட்சி விட்டு வெளியே போனதுக்கு பன்னீர்செல்வம் காரணம். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிட்டு அவரை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லிவிட்டு ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்களே டிடிவி தினகரனுடைய 18 ஆதரவு எம்எல்ஏக்கள், அதெல்லாம் துரோகமா தெரியலையா? அதனால இவங்களுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து போராடுறாங்க. இதே வந்து நம்முடைய பன்னீர்செல்வமா இருக்கலாம், இல்ல செங்கோட்டையனா இருக்கலாம், எடப்பாடியுடன் வந்து 4.25 ஆண்டு ஆட்சி கட்டில உட்காந்து ஜாம் ஜாம்னு சம்பாரிச்சாங்க. என்ன சம்பாதிக்கும் போது சம்பாரிச்சுட்டு கடைசியில தேர்தல் நெருக்கத்துல சசிகலா பற்றி பேசுறது, பன்னீர்செல்வத்தை பற்றி பேசுறது, டிடிவி பற்றி பேசுறது. கடந்த காலங்களில் இவங்கெல்லாம் கட்சி விட்டு நீக்கும் போதெல்லாம் நம்ம செங்கோட்டையன் அவர்கள் மௌன விரதம் இருந்தாரா? ஏன் பேசவே இல்லை? அதனால இவங்க திடீர்னு அதிமுக தொண்டர்களுக்காக, அதே மாதிரி கட்சி விட்டு நீக்கினாங்க பாரு, அவங்களுக்காக பாசம் மொழி பொழிவது எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ அதிமுக கட்டுக்கோப்பா இருக்குது, அதுல ஒரு சீட்டு கிடைக்காது, அதுல சீட்டு கிடைக்கணும்னா நம்முடைய பலத்தை காட்டணும். அதனால இன்னைக்கு அதிமுக எதிராக யாரெல்லாம் செயல்பட்டு இருக்காங்களோ அவங்களோட ஒன்று சேர வேண்டும் என்று சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அதிமுகவை பலவீனப்படுத்திட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களா, இல்ல அதிமுக நலம் விரும்பிகளா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார். ஏன்னா ஒரு 3 பேரு கட்சிக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி தவமாய் தவம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகிற போது அவங்கெல்லாம் வரப்போறது கிடையாது, அவங்கள பத்தி பேச வேண்டாம், இன்னைக்கு கட்சி இந்த நிலைமையில இருக்குன்னா அதுக்கு காரணமே அவங்க தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தெளிவா நேற்று பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பார். அதனால பன்னீர்செல்வத்துடைய துரோகம், செங்கோட்டையனுடைய துரோகம், டிடிவி தினகரனுடைய துரோகம், இந்த 3 பேருடைய துரோகத்தை நேற்று புட்டு புட்டு வச்சாரு எந்த இடத்துலையும் சரி. அதே மாதிரி பத்திரிகையாளர் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் டான் டான் பதில் சொன்னாரு. கடைசியில் ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சிடுறேங்க.
என்ன தெரியுமா? இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் அது தொடர்பாக நம்முடைய RS Bharathi அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார். அடுத்த 2 மாசம் மழைக்காலம், மழைக்காலத்துல எப்படி நீங்க வந்து வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை முன்னெடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியலையே. அது மட்டும் இல்ல, வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்றால் இதை சரியா செஞ்சு முடிக்க 1 வருஷம் ஆகும். ஆனா 2 மாசத்துல எப்படி முடிப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கும் குழம்பி போச்சு. தேர்தல் ஆணையமானது என்ன பதில் சொல்ல போகுதுன்னு நினைச்சேன். ஆனா எடப்பாடி பழனிசாமி சிறப்பா சொல்லிட்டு போயிட்டாரு. ஏயா 3 நாள்ல பூத்து சிலிப்பை வீடு வீடா கொடுத்துடுறாங்கப்பா. ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்திலும் வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒவ்வொரு வீடா போய் வாக்காளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூத்து சிலிப்பை கொடுக்குறாங்க. 3 நாள்ல ஒவ்வொரு ஊர்லயும் வாக்காளராக இருக்காங்க, அத்தனை பேருக்கும் பூத்து சிலிப்பை கொடுக்க முடியுதுன்னா ஏன் வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை 2 மாசத்துல செய்ய முடியாதா? யார ஏமாத்துற வேலை இது? மொத்தத்துல நாங்க தான் ஏன் பயப்படணும்? ஆளும் அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகள் போயிட்டு வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை செய்ய போறாங்க. அவங்க எப்படி செய்வாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு தொகுதிக்கும் 40,000 50,000 போலி ஓட்டுகள் இருக்கிறது. இடம்பெயர்ந்தவர்கள் இருக்காங்க, இறந்து போனவர் இருக்காங்க. இவங்களை எப்படி சரியா வந்து அந்த வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துட்டு யாரெல்லாம் வாக்களிக்க வேண்டுமோ உரிமை பெற்றவர்களோ அவங்கள சேர்த்து நியாயமான முறையில தேர்தல் நடத்தணும். அது எப்படி நடத்த போறாங்கன்னு தெரிஞ்சு சொல்லிட்டு நாங்க தான் ஏன் பயப்படணும்? ஆனா திமுக காரங்க ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு கேட்டாரு. ரெண்டாவது, நம்முடைய KN Nehru அவர்களுடைய விஷயம் பற்றியும் தெளிவா பேசினாரு. மொத்தத்துல தவெக கூட்டணி என்பது இப்போது அமைய போறதில்ல. கடைசியில தேர்தல் நெருக்கத்துல நிச்சயமாக கூட்டணி அமையும் என்பதை எடப்பாடி பழனிசாமி தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதுவும் பத்திரிகையாளர்களும் அதிமுக தொண்டர்களும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த கூட்டணி அமையும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். சோ எடப்பாடி பழனிசாமியுடைய முகத்துல செங்கோட்டையன் செஞ்ச துரோகத்தை பற்றி அவர் சிந்திக்கலையோ என்னவோ தெரியல, அது பற்றியான வடுக்களோ அது பற்றியான கவலைகளோ இல்லை. நேற்று பேட்டியளிக்கின்ற போது முழுக்க முழுக்க குஷியாவே இருந்தார், நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அதிமுக தாறுமாறா வெற்றி பெற போது பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், மெகா கூட்டணி வருதா, தாறுமாறா வெற்றி பெற போதா அப்படின்னு சொல்லிவிட்டு. ஏன்னா அதிமுகவுடைய பொதுக்கூட்டங்கள்ல தவெக தொண்டர்கள் அத்தனை பேரும் தவெக கொடியை எடுத்து ஆட்டினார்கள். அதை பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி புள்ளியாட்சி போட்டாங்க தொண்டர்கள் அப்படின்னாரு. ஸோ அதை பற்றியும் கேள்வி கேட்டாங்க. தவெக தொண்டர்கள் அவங்க கட்சி கொடி தானே ஆட்டினாங்க, அதுல என்ன தப்பு? அவங்க எங்களுக்கு விருந்தினர், அவங்கள நாங்கள் வரவேற்கணும். அது மாதிரி தான் குமாரபாளையம் தொகுதியில் தவெக கொடி ஆட்டினாங்க, அவங்கள நாங்கள் வரவேற்றோம், இதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏன்னா தொண்டருடைய மனநிலையானது திமுக வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. விஜய் முதலமைச்சர் ஆவதை விட திமுக வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அது யாருடன் சேர்ந்தா வெற்றி பெறும் என்ற விஷயத்தை தொண்டர்கள் மூலமாக விஜய் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் வந்து பாத்தீங்கன்னா குமாரமங்கலத்தினுடைய பொதுக்கூட்டத்தில் தவெக கூடிய தொண்டர்கள் அசைத்தார்கள். அப்போ தொண்டர்கள் அதிமுகவுடன் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. விஜய் அவர்கள் நவம்பர் 5ஆம் தேதி என்ன முடிவெடுக்க போறார் என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். கூட்டணி தொடர்பாகவும் திமுக அரசாங்கத்துடைய தோல்வி தொடர்பாகவும் பிரிந்து சென்றவர்கள் மீது நடவடிக்கை தொடர்பாகவும் எல்லாவற்றையும் புட்டு புட்டு வச்சாரு. அவருடைய முகத்துல எங்கேயுமே கவலைகள் இல்லை, குஷியாவே இருந்தாரு. கூட்டணி தொடர்பாகவும் போட்டு உடைச்சிருக்கின்றார். பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.